செஞ்சோடு தொடர்பான அனைத்து விடயங்களும் என்னுடைய கண் பார்வையில நடைபெற்ற விடயங்கள் இவர் வந்த கூட குறிப்பிட்ட காலம் நான் போயிருந்தேன் என்று சொன்னால் ஒரு முறை அந்த பிள்ளைகள் இந்த அழுகுரல் விட்டது பெண் பிள்ளைகள் கத்தி கத்தி அழுதார்கள் நான் அந்த வீட்டுல நிக்கிறேன் என்னுடைய வீட்டுல நிக்க அழுகிறார்கள் நான் உடனே போய் ஏன் இவர்கள் என்று கேட்ட பொழுது இந்த மேட்டன் சொன்னா சரஸ்வதி பூசைக்கு செந்திரேசாவுக்கு பாவாடை சட்டை அணிந்து வரச் சொல்லி ஒரு தேங்காயும் கொண்டு வர சொல்லி இருக்கிறார்கள் அதனால பாவாட சட்டை இவர்களுக்கு இல்லை அதாலே அழுகிறார்கள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினைந்து பேர் அழுகிறார்கள் அப்ப எத்தனை பேருக்குன்னு கேட்க கூட அப்பேருக்கும் பாவாட சட்டை போட்டு விட வேணும் பாவாடை இல்லை நாங்கிட்டே உங்களோட அவர் தானே தலைவர் அவர்கிட்ட கேட்டு வந்து இல்லை இல்லை அவர் அப்படி ஒன்றும் செய்யலாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொன்னார் எனக்கு நான் உடனே போய் அந்த அவ்வளவு பேருக்கும் பாவாடை சை சட்டை தைக்கிறதுக்காக பன்னெண்டு சாரிகளை எடுத்து வந்து வில சாரிகளை அடுத்து வந்து கொடுத்த அந்த பிள்ளை சொல்லிச்சுது இதுல ரெண்டு மிக அழகான சாரிகள் இருக்கின்றபடியில ரெண்டு டான்ஸ் பிள்ளைகள் இருக்கிறபடியால் நான் அவர்களுக்கு கொஸ்டியூமை தைச்சு கொண்டு பத்து பிள்ளைகளுக்கும் பாவாடை சட்டையை நான் தைச்சு கொடுக்கிறேன் எவ்வளவு கூலி என்று கேட்டு அந்த கூலி காசை நானே தருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன் அப்படி நாங்கள் அணு அணுவாக வளர்த்த அந்த செஞ்சோலை அது எவ்வளவு சீரழிவை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது என்பது சர்வதேசத்துக்கு தெரியும் அங்க இருக்கின்றவர்களும் குமரன் பத்மநாதனுக்கு செஞ்சோல அவர் தேசியவாதி தேசியத்தை நேசித்தவர் என்றெல்லாம் நினைத்து அவர்களும் அவருக்கு அள்ளித்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே இந்த இந்த விடயத்திலே செஞ்சோலை இருக்க வேண்டும் ஏனென்றால் அது தலைவரால் நேசிக்கப்பட்ட ஒரு இடம் ஆனால் இந்த சீர்கேடுகள் அங்கே இருக்கக்கூடாது எனவே உடனடியாக இந்த ஊடக சந்திப்பின் மூலம் நான் இந்த விஷயத்தை தெரிவிக்க வந்திருக்கின்றேன் ஒரு உடனடியாக இந்த மதிலை அகற்றப்படாவிட்டால் அகற்றியே தீர்வேன் எனது பெயர் ஸ்ரீகாந்த நான் வடமாகாண பணிப்பாளராக தேசிய இளைஞர் சேவை மண்டலத்திலே கடமையாற்றி இருந்தேன் இப்பொழுது நான் ஓய்வு பெற்று இருக்கின்றேன் நான் முக்கியமாக இந்த ஊடகத்திலே பல ஊடக சந்திப்புகளை நான் செய்திருக்கின்றேன் என்றாலும் இந்த ஊடக சந்திப்பு ஒரு தனிப்பட்ட எனது பிரச்சனை காரணமான ஊடக சந்திப்பாகவும் அது ஒரு முக்கியமான பிரச்சனையாகவும் இருக்கின்றபடியினால் இதற்கான பல முயற்சிகளை நான் மேற்கொண்டும் அது எந்த விதமான ஒரு பதிலையும் தராத பட்சத்தில் நான் இந்த ஊடக சந்திப்பின் மூலமாக எங்களுடைய நாட்டில இருக்கின்ற இது தொடர்பான விடயத்தை கவனத்தில் எடுக்கின்ற அத்தனை பேருக்கும் இதை நான் கவனத்தில் கொண்டு வருவதற்காகவும் சர்வதேசத்தில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த விடியத்தை கவனத்தில் கொண்டவர்களுக்காக இந்த ஊடக சந்திப்பை நான் செய்ய முக்கியமாக இந்த ஊடக சந்திப்பு இவ்வளவு காலமும் எங்களுடைய நாட்டிலே பெயர் பெற்று தேசிய தலைவரால் நேசிக்கப்பட்ட செஞ்சோடை அமைப்பிலே வந்திருக்கின்ற கேபி என்று அழைக்கப்படுற குமரன் பத்மநாதனை பற்றியதுதான் இந்த ஊடக சந்திப்பு நான் இது தொடர்பாக அவர் அதாவது பல வருடங்களாக முயற்சித்து பலரிடம் தெரிவித்தும் எனக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை ஆனால் மீள் குடியேற்றம் செய்யப்படுகின்ற பொழுது நான் தான் நான் அந்த இடத்திற்கு எனது காணிக்கு வந்த பொழுது எனது பக்கத்தில தான் செஞ்சோலை இருந்தது எனது காணிக்கும் செஞ்சோலைக்கும் ஒரு வேலி இடையில இருந்தது பாரிய வேலியாகவும் அது இருக்கவில்லை சாதாரணமான ஒரு வேலியாக கட்டப்பட்டிருந்தது அதாவது மரத்தடிகளால் கட்டப்பட்ட வேலி தான் அங்கு இருந்தது அந்த இடத்துக்கு நான் வந்த பொழுது செஞ்சோழியில பாரிய கட்டிடங்கள் இருந்தது ஆனால் அந்த இடத்திலே அந்த கட்டிடங்களை அகற்றுவதற்காக அந்த கட்டிடங்கள் உள்ள பொருட்களை எடுத்து கொண்டு போவதற்காக பலர் அங்கு வந்திருந்தார்கள் அப்பொழுது நான் அங்கு சென்று இந்த கட்டிடங்களை யாருமே உடைக்க கூடாது இங்க உள்ள பொருட்களை யாரும் எடுக்கக்கூடாது ஏனென்று சொன்னால் இது தாய் தாக்கன் இல்லாத பிள்ளைகளுக்கான ஒரு ஒரு உறைவிடம் இந்த இந்த இடத்திலே அவர்கள் இந்த யுத்தத்துக்கு பிறகும் அப்படியானவர்கள் நிறைய பேர் வருவார்கள் எனவே இந்த கட்டிடம் கட்டிடமாக இருக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் நான் காவலுக்கு ஆளை போட்டு நானும் இருந்து அந்த கட்டிடத்தை காப்பாற்றி இருக்கிறேன் என்னோடது காணிக்கு பக்கத்து காணிக ஆனால் நான் ஒரு நாள் அங்கு சென்ற பொழுது சொன்னார்கள் உங்க கேபி வந்திருக்கிற குமரன் பத்மநாதன் வந்திருக்கின்றார் நான் நேரடியாக அவரிடம் சந்தித்து இந்த கட்டிடம் மிக கஷ்டப்பட்டு அதாவது கட்டளை அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு அவருடைய தான் இங்கு பொருட்கள் என்றும் அதாவது கட்டிட உபகரணங்கள் கொண்டு செல்லப்படாது பாதுகாக்கப்பட்டதுனால இந்த கட்டிடம் இருக்கின்றது என்று சொல்லி இந்த கட்டிடத்தர் எனக்கு அறிந்த வகையில அது பதினாறு ஏக்கர் யோகர் சுவாமி நிலையம் சிவகொண்டர் நிலையமாக அது இப்போது செயற்பட்டு கொண்டிருந்தது எனது காணி எல்லை இந்த இந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது கூட்டிக் கொண்டு போய் எனது காணி எல்லையையும் அவருக்கு காட்டி விட்டு நான் சென்றேன் எனக்கு இந்த தொழில் நிமித்தம் நான் பெங்களூருக்கு ஒரு கருத்தரங்கிக்காக சென்று இருபத்தொரு நாள் அங்கு நின்று வந்த பொழுது அந்த நான் காட்டிய எல்லை மாற்றப்பட்டு எனது காணிக்குள்ளே எல்ல கூடப்பட்டிருந்தது நான் அவரிடம் சென்று உங்களுக்கு நான் எல்லையே காட்டி விட்டு சென்றேன் ஏன் நீங்கள் எனது காணிக்குள்ளே இந்த எல்லையே போட்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்ன பதில் நானும் அந்த நேரத்தில் இல்ல இங்கு நின்றவர்கள் மாறி போட்டு விட்டார்கள் இல்லை என்று சொன்னார் அவர்களிடம் நீங்கள் மறுபடியும் உங்களுடைய வேலியை போட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் அந்த மாற்றப்படவில்லை அந்த இடத்திலே நான் பதினாறாம் ஆண்டு ஒரு இந்த இல்லை தொடர்பாக இந்த அத்துமீறின இல்லை தொடர்பாக நான் எல்லோருக்கும் அறிவித்தேன் ஜனாதிபதி ஊடாக ஜனாதிபதி தொடக்கம் பிரதேச எல்லாருக்கும் அந்த காணி ஆணையாளர் தொடக்கம் அத்தனை பேருக்கும் அறிவித்திருந்தோம் அவர்கள் உடனடியாக பிரதேச செயலாளர் அப்போது இருந்தவர் காலஞ்சென்ற நாகேஸ்வரன் அவர்கள் அவர்கள் உடனடியாக இந்த இடத்திற்கு வந்து அந்த அத்துமீறிய இல்லையை பார்த்து இது அத்துமீறி போடப்பட்ட இல்லை ஏனென்றால் அதற்கான தலைப்படம் இருக்கின்றது அதற்கான தெரிவு இருக்கின்றது எனவே இது அத்துமீறி போடப்பட்ட இல்லை என்று ஜனாதிபதி செயலத்தால காணிப்புணக்கு தொடர்பாக வந்த மொபைல் சர்வீஸுக்கு என்னை அழைத்திருந்தார் ஆனால் அங்கு குமரன் பத்மநாதனும் அழைக்கப்பட்டிருந்தார் அவர் வரவில்லை நான் போன பொழுது அங்கு ரெண்டு சிறுமிகள் மட்டும் வந்திருந்தார்கள் அந்த இடத்திலே எனக்கு தரப்பட்ட கடிதம் இருக்கின்றது இந்த இல்லை பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு தருவோம் என்று எழுதி இந்த இந்த முடியங்களால இந்த அத்துமீறின செயற்பாட்டுக்கு நாங்கள் தீர்வு தருவோம் என்ற ஒரு கடிதத்தை தந்திருத்தார்கள் இந்த கடிதம் கரைச்சி பிரதேச செயலகத்திலே கோவையில இருக்கின்றது இந்த கடிதம் இதில் அத்தனை விஷயங்களும் எழுதப்பட்டிருக்கிறது இது யாருக்கு சொந்தமானது விமலேஸ்வரிக்கு இந்த இடம் சொந்தமானது சிவதொண்டர் நிலையத்துக்கு அந்த லீசில பெறப்பட்ட இடம்தான் ஜோவர் சுவாமி நிலையம் இப்படியான எல்லா விஷயங்களும் இதில் எழுதப்பட்டிருக்குது ஆனால் அதன் பிற்பாடு அந்த நடவடிக்கையை நான் செய்ததால் அந்த அதாவது எனது இடம் வந்து எல்லா இடங்களும் அழக்கப்பட்டு இறுதியில் எனது இடம் அழக்கப்பட்டபடியினால் முகப்பு பக்கம் மிக ஒடுக்கமானது இலங்கை படத்தை போல இருக்கும் அது இலங்கை படத்தில முகப்பு யாழ்ப்பாண குடாநாடு எப்படி இருக்கின்றதோ அப்படி மிக ஒடுக்கமாகவும் பின்பக்கம் தரந்தாகவும் இருந்தது ஆனால் அவர்கள் சொன்ன விஷயம் இனி காணிக்கப் போகிறாது ஏனென்றால் எங்கார பதினாறு ஏக்கர் அளந்தாச்சு மற்றவர்களுடைய இடம் எல்லாம் வளர்ந்து கொடுக்கப்பட்டாச்சு என்று அப்படினா மிகுதியை அப்படியே நாங்கள் நடக்கிறோம் முன்னுக்கும் ஒடுக்கமாகத்தான் வருகின்றது என்று ஒரு வழி பாதையில தான் அது இருக்கிறது வேறு எங்கையும் அசைய முடியாது அதாவது ஒரு வீட்டின் நீளம் கூட அதிகமாக இருக்கும் அதை விட மிக குறுகிய இடம் அதில் இவர் அந்த கா முன்பகுதியை வைத்து ஒரு காலேக்கர் காணியை அப்படியே பிடித்திருந்தார் அவர் கடைசி வரையும் எல்லையே மாற்றி போடவில்லை அதன் பிறகு நான் ஒரு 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 விடயத்திற்காக எனது திணைக்க அதாவது எனது நிறுவனத்தினுடாக ஒரு சிங்கப்பூருக்கு சென்றிருந்த நேரம் அந்த இடத்திலே பத்து கூடங்களை அவர் கட்டி நான் கதவை திறந்து போனால் முடிவியலத்துக்கு இருக்கிறது அந்த மலசலகூடங்கள் பத்து கூடங்களையும் கட்டி அந்த மலசலகூடங்கள கழிவுகள் செல்றதுக்கு இன்னும் என்னுடைய காணிக்கிலேயே அந்த மலசூர கூட கூட கழிவுகளை விட்டிருந்தேன் எதுவுமே செய்ய முடியாது ஏனென்றால் அவர் மஹிந்த ராஜபக்ஷ கொள்வனவில தாய்லாந்தில இருந்த இந்த குமரன் பத்மநாதன் எதற்காக செஞ்சோலைக்கு கொண்டு வரப்பட்டார் மஹிந்த ராஜபக்சால செஞ்சோலைக்கும் இந்த குமரன் பத்மநாதனுக்கும் என்ன தொடர்பு எதற்காக மஹிந்த ராஜபக்ஷ செஞ்சோலையில இவரை கொண்டு வந்து போட்டு இவருக்கான ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் அதாவது வீட்டு காவலில் இவர்களுக்கு ஏழு எட்டு பேரை போட்டு இவரை காவலிலே வச்சிருக்கிறார்கள் இதற்காக இவரும் அதற்கு உடன்பட்டிருக்கிறார் யாரும் எதுவும் அவரை பற்றி கதைக்க முடியாது அந்த விதத்திலே எந்த ஒரு நபரும் உள்ளட்டு என்ன நடக்குது பார்க்க முடியாது ஒரு சொல்ல போனால் ஒரு என்ன பொறுத்தளவில் அது ஒரு கைலாசத்தில் நித்யானந்தா இருந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் அந்த செஞ்சோலை இன்றைக்கு இருக்கின்றது பல தரம் நான் முயற்சித்தும் சரி ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எழுதி தந்திருக்கிறார்கள் இல்லைக்கு ஒரு தீர்வு நாங்கள் தருவோம் என்று எழுதி தந்திருக்கிறபடியால் தீர்வு கிடைக்கும் மட்டும் நான் பொறுமையாக இருந்தேன் ஆனால் நாங்கள் போகின்ற நேரம் நான் அங்கே இந்த அந்த இடத்திலே இருக்க முடியாத நில வீடு எல்லாம் இடிபட்டு போயிட்டது கிணறு அடிபட்டு போய்விட்டது பல அனர்த்தங்கள் அங்கு நடந்திருந்தது எனவே அங்கே உடனடியாக தங்கி நிற்க முடியாதாலும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டை திருத்தி தங்கி நிற்பதற்கான ஏற்பாடுகளை நான் செய்து நான் போற நேரங்கள் அதாவது கிளமையில ரெண்டு நாள் மூன்று நாள் போனாலும் வேலை வேலை நிமித்தம் நான் வவுனியாவில் இருந்து கிளமையில ரெண்டு மூன்று நாள் வேலியாக்களை கூட்டி கொண்டு போனாலும் நான் போகாமல் எந்த ஒரு வேலையாக்களையும் அங்கே இல்லை நான் ஏனென்று சொன்னால் சில நேரம் இவர்கள் திட்டமிட்டு பக்கத்துல பெண்கள் செஞ்சோலை இருக்கிறது இவர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று குற்றத்தை போட்டு இவர்களை வெளி எங்களை வெளியேற்றி விடுவார்கள் என்றதால நான் அந்த இடத்துல போய் என்றுதான் அந்த அலுவல்களை மேற்கொள்ளுவேன் உங்களுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்க இடம் அந்த செஞ்சோலையில இருந்து எங்களோட காணிக்கல வீசப்பட்ட பொருட்கள் நான் நினைக்கின்றேன் ரெண்டு டசனுக்கு பதினாறாம் ஆண்டிலிருந்து இன்று வரையும் ஒரு மூன்று நாலு டசனுக்கு மேற்பட்ட முப்பது நாற்பது டசனுக்கு மேற்பட்ட கைப்பிடி சில்வர் கோப்பைகள் இருபது முப்பதுக்கு மேற்பட்ட சாப்பாட்டு கோப்பைகள் புத்தம் புதிசு கொம்பாசுகள் ஒரு நாளும் போடப்படாத அழகான சுரிதார் மூவாயிரம் நாலாயிரம் பெறுமதியான சுரிதார் உடுப்புகள் காணியில் எடுத்த அத்தனையும் புதிய பெட்ஷீட்டுகள் சுருட்டு சுருட்டு இங்கால் எரிந்திருந்தார்கள் அந்த பெட்ஷீட் எல்லாம் போட்டு லாண்டரிய வச்சிருக்கிறார் அப்பளவும் மிக விலையான பெட்ஷீட்டுகள் கூட நேற்று வரையும் கூட எங்கட காணிக்குள்ள போடப்பட்டிருக்கு ஒரு கட்டிலுக்கான ஒரு ஒரு மெத்தை ஒரு மெத்த வாங்குறதுக்கே எவ்வளவு விலை ஒரு மெத்த கவரோட எங்கட தூக்கி போடப்பட்டிருக்கிறது நேற்று புது உடுப்புகள் போடப்பட்டிருக்கிறது என்ன கழிவுப் பொருட்களும் அதாவது பெண்களால பாவிக்கப்படுற கழிவுப் பொருட்கள் முக்கியமாக காட்டெக்ஸ் தொடக்கம் அப்படியே வீசி விடுவார்கள் எங்கட காணிக்குள்ள எந்த விதமான ஒரு நிர்வாக கட்டமைப்பும் இல்லாமல் ஒரு சமூகத்தை சீரழிக்கிற ஒரு பிள்ளைகளாக அங்க இருக்கிறவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள் நான் பல தடவை அங்க இருக்கின்ற மேச்சனை கூப்பிட்டு இருக்கிறேன் பிள்ளைகளை கூப்பிட்டு காட்டி இருக்கிறார் படம் எடுத்து காட்டி இருக்கிறார் சொல்லி இருக்கிறார் ஆனால் அவர்கள் கேட்பதாகவே இல்லை ஏனென்றால் அவர்கள் அப்படித்தான் வளர்க்கப்படுகின்றார்கள் இதனால நான் நிறைய சர்வதேசத்தில் இருக்கிற அந்த அவர்களுக்கும் சொல்லி இருக்கிறேன் இவரோட தொடர்பு பட்ட சில பேர் எனக்கு தெரியும் அவர்களுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் இப்படியான விடயங்கள் எல்லாம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் எதற்குமே அவர்கள் இன்று வரையும் அவர்கள் செய்ததை செய்து கொண்டிருக்கிறார்கள் நேற்று கூட நான் அங்க போயிருக்க கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில மருந்துக்கு இவ்வளவு தட்டுப்பாடான நேரத்துல கூட மூன்று பேக்கெட் மருந்துகள் ஒரு நாளும் ஒரு குடிச கூட பாவிக்கப்படாமல் மூன்று நாளைக்கு கொடுத்த மூன்று பேக்கெட் குடிசைகள் இப்போ நான் கொண்டிருக்கிறேன் மூன்று குடிச பேக்கெட்டுகளும் அப்படியே கிட இருந்தது நீங்க வேணும் என்று சொன்னால் என்னுடைய ஆறு பேர் வேலைக்கு வருவார்கள் அங்கு அவர்களிடம் நீங்க கேட்டு பார்த்தால் இன்னும் நிறைய விவரங்களை அவர்கள் சொல்லுவார்கள் இங்க இருக்கின்றது அங்க இருக்கின்றது இது கூடப்பட்டிருக்கின்றது இது கூடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லுவார்கள் கழிவு அகற்றல் தொடக்கம் புதுப்பொருட்கள் வரையில் ஏனென்றா அவர்களுக்கு காசு இந்த தெரியாது இது இந்த காசு எங்க இருந்து வருது என்று தெரியாது எப்படி இந்த காசு எங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரியாது அது உண்மையில அங்க எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்று ஊடாக இருக்கிறவர்களுக்கு தெரியாது எத்தனை பேருக்கு தாய் இருக்கு தாப்பன் இருக்குன்றது தெரியாது எத்தனை பிள்ளைகள் தாய் இல்லாத பிள்ளைகள் அங்கே இருக்கின்றார்கள் என்றது கூட தெரியாது அப்படி ஒரு மறைமுகமான திரையில ஒரு முகமூடி அடைஞ்ச திரையில தான் குமரன் பத்மநாதன் இருக்கின்ற ஆனால் நான் நேற்று எனக்கு காரணமாக நான் செல்ல முடியவில்லை நேற்று அங்க போன பொழுது சட்ட விரோதமாக எனது காணிக்கல மதிலை கட்டி இருக்கிற எனது காணிக்கல மதில கிட்டத்தட்ட நாற்பது விசூரத்துக்கு அந்த மதில் கருங்கல்லால கீழே கருங்கல் அத்திவாரம் போட்டு கல் அடுக்கி அந்த மதுரை கட்டி இருக்கிறார் எனக்கு காணிக்கல அவர் ஜனாதிபதிக்கும் பயம் இல்ல யாருக்குமே பயம் இல்லை நான் இவ்வளவு காலமும் ஐந்த ராஜபக்ஷ அந்த செல்ல என்ற படியினால எந்த இடத்துக்கு போனாலும் நாங்கள் இதையுமே செய்ய முடியவில்லை முழு அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருந்தார் குமரன் பத்மநாதனுக்கு ஆனால் இந்த சமூக இந்த நிலையில இன்றைக்கு கிளிநொச்சியில நடந்த சிறுவர் சுஷ்பிரூவத்தை பற்றி தெரியும் எத்தனை அமைப்புகள் இருக்கிறது பெண்கள் அமைப்புகள் இந்த செஞ்சோலை பெண்களமைப்பை பார்க்கறதுக்கு ஏன் ஒரு பெண்கள் கிட்ட அது பாரம் கொடுக்கப்படவில்லை எத்தனை பெண்கள் அமைப்புகள் நிறைய நிறைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர் தான் செஞ்சோளையில இருந்து இந்த பெண்களமைப்புகள் அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் குழந்தைகள் அல்ல எல்லாம் பருவ வயது கடந்தவர்கள் தன்னுடைய சொந்த பிள்ளையையே இங்கு சாப்பனோட விட்டுட்டு போகாமல் எத்தனை பேர் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் பெண்கள் போக அங்க இருந்து அவர்களுடைய மன உளைச்சல் எல்லாம் பிள்ளைய விட்டுட்டு வந்து சொந்த தகப்பலியை நம்பி விட இல்லாத நேரத்தில் இவ்வளவு பிள்ளைகளும் அங்கே இருக்கிறார்கள் ஆனால் அவர் செய்கிற அட்டூழியத்தை தாங்கவே முடிய இல்லை நான் பக்கத்தில் இருக்கிறபடியினால அவர் இன்னைக்குதான் பதி நானாம் பதினாறாம் ஆண்டு பதினைஞ்சாம் ஆண்டு தான் செஞ்சோலைக்கு வந்திருந்தார் ஆனால் எனக்கு செஞ்சோலை ஆரம்பித்ததிலிருந்தே எனக்கு செஞ்சோலே தெரியும் அது பண்டத்திறப்பில் ஆரம்பிக்கப்பட்டது பிறகு உள்ளத்தீவுக்கு கொண்டு போகப்பட்டது இறுதியாகத்தான் என்னுடைய இடத்துக்கு அந்த செஞ்சோலை வந்திருந்தது எனவே எனக்கு இருந்த அத்தனை பேரையும் நன்றாக தெரியும் அப்போது இருந்தவர்கள் உண்மையான உண்மையான தாய் தந்தை இழந்தவர்கள் சிறு பிள்ளைகள் குழந்தைகள் அப்படித்தான் அங்கு இருந்தார்கள் ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் வயதானவர்கள் ஆனால் இப்போது இருக்கிறவர்கள் எல்லோருமே வயதானவர்கள் குழந்த பிள்ளவன் மிக மிக குறைவு ஒன்று ரெண்டு கூட இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன் ஆனால் இந்த நிலையில சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த மதில் உடனடியாக அதில் அகற்றப்பட வேண்டும் எந்த ஹானிக்கு இல்ல ஜனாதிபதி செயலாளர் அந்த தீர்ப்பை மீறி சட்டவிரோதமாக மதில் கட்டப்பட்டிருக்கு நான் நினைக்கின்றேன் இந்த இவர் இந்த துணியோடு இந்த மதில கட்டினதுக்கு கட்டினதால ஜனாதிபதியோட இவருக்கு மறுபடியும் ஏதாவது தொடர்பு எடுக்கப்பட்டதா எங்களுடைய இன்றைய ஜனாதிபதி அன்பகுமார் அவருடைய மறுபடியும் தொடர்படுத்தாரா ஏன் இவ்வளவு காலமும் இவர் தொடர்பான விடயங்கள் வெளியில கொண்டு வரப்படவில்லை நிச்சயமாக பல் தெரிய வேண்டும் நான் ஒரு முறையாவது எங்களுடைய பிரதமரையோ அல்லது எங்களுடைய ஜனாதிபதியோ தொடர்பு கொண்டு இந்த ஆழமான கருத்துக்களை நிறைய விஷயங்கள் உள்ளு இருக்குது நான் பக்கத்தில் இருந்தால் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் எனவே இந்த ஆழமான பதிவுகளையும் அச்சமான பதிவுகளையும் அவர்களிடம் நான் சமர்ப்பிக்க இருக்கின்றேன் அதன் பிறகு அவ்வளவு விஷயத்தை நான் ஊடக மையத்தில் வெளிப்படுத்துவேன் அவர்கள் அதனை பரிசீலிச்சு அது சரியா பிழையா எங்கே சரி இருக்கின்றது எங்கே பிழை இருக்கின்றது என்று தீர்மானித்த பிறகு நான் ஊடக மையத்தில் வந்து எதற்காக வைந்த ராஜ செஞ்சோலியை குமரன் பத்மநாதன்கிட்ட கொடுத்தார் என்ற விவரத்தையும் என்ன அந்த செஞ்சோலை மூலம் அங்கு என்ன நடந்தது என்ற விஷயத்தை நான் நிச்சயமாக வெளிப்படுத்துவேன் என்று இது சமூக நலனுக்காக எங்களுடைய இனத்தின் பிள்ளைகள் அங்க வாழ்கிறார்கள் என்னால் விரும்பி நேசிக்கப்பட்ட ஒரு செஞ்சோலை பாதுகாத்து கொடுத்த செஞ்சோலை என்ற மட்டத்தில் எந்த காலத்திலும் நான் ஒரு கடவுளின் இடமாகத்தான் நினைக்கின்றேன் முக்கியமாக ஏன் நான் இந்த ஊடகத்துக்கு வந்தேன் என்று சொன்னால் அந்த காலத்தில வரலாற்றில எங்களுடைய பசு தன்னை குழந்தைய இழந்து போட்டு போய் அரண்மனையில இருந்த ஆராய்ச்சி மணியைத்தான் தான் அடித்தது ஏன் அடித்தது என்று சொன்னால் அரசன் கேட்பான் என்று அரசனுக்கு தெரிந்தது கன்று தன்னுடைய தேர்ச்சியில் ஏறி என்று அதற்கான நீதி பசுவுக்கு கிடைத்தது அது மாதிரி கண்ணகி கோவலன் செத்தபோது பாண்டிய மன்னன் கொடை செய்யல ஆனால் சிலம்போட போய் பாண்டிய மன்னன்ற போனது தன் மகன் தண்ட கணவன் கழ்வனில் இருந்து நிரூபிக்க அங்கே நீதி கிடைச்சது அதாலதான் நான் இதை எங்களை ஜனாதிபதிக்கு இதை முன்வைக்கிறேன் இதுக்கான ஒரு சரியான விசாரணையை நீங்க மேற்கொள்ளணும் பிரதமர் பெண்ணாக இருக்கின்றபடியால் இந்த பெண் குழந்தைகள் தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டும் என்ன நடக்கின்றது என்ன விடயங்கள் கை கொள்ளப்படுகின்றது என்று அத்தனை விடயங்களும் எங்கள பிரதமருக்கு தெரிய வேணும் இந்த நாட்டில ஒரு நல்ல சமுதாயம் வளர வேண்டும் சீரான சமுதாயம் வளர வேணும் நிர்வாக சீர்கேடான சமுதாயம் பெறக்கூடாது பொருளாதார துஷ்பிரயோகம் நடக்க கூடாது அதாவது உள்ள சமுதாயத்தை வளர்த்து விட கூடாது விலைக்கு வாங்கி தான் தான் சரி ஒரு முகமூடி அணிந்து இன்று அவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார் இன்று எங்களுடைய இனத்துக்கு அவர் துரோகியாக நாங்கள் எதிரியை நம்பினாலும் துரோகி ஒரு நாளும் மன்னிக்க போறதில்லை இன்று அவர் எங்களுக்கு ஒரு துரோகி அந்த துரோக தனத்தால இன்றைக்கு எத்தனையோ உயிர்கள் பறி இருக்குது இந்த துரோக செயலாளர் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய இனத்தை விலந்து நிற்கின்றோம் என்ற படியினால உடனடியாக இந்த சட்டவிரோத விரோத கட்டிடம் அதாவது மதில் உடனடியாக அகற்றப்பட வேணும் அவர் நாற்பது அடிக்கு கிட்ட அதை கட்டிவிட்டார் மீதி கட்ட இருக்கின்றார் எனவே உடனடியாக அந்த சட்டவிரோதமான மதில் அமைப்பு எனது காணிக்கும் கையிட்டு விடாரிக்கு மூன்று வருஷமாக போராடுகிறார்கள் உங்களுடைய நிலம் உங்களுக்கு தான் என்று ஜனாதிபதி சொல்றார் உங்களோட நிலம் உங்களுக்கு ஆனால் உங்களோட நிலத்திலே நாங்கள் வாழ உரிமை இல்லாமல் ஜனாதிபதி என்ற செல்வாக்கில இவர் பலம் வந்து கொண்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ஷவை காப்பாற்றுவதற்காக ரணில் உயன்ற போது என்ற ஜனாதிபதி ஆட்சியிலும் இவர் செல்வாக்காகத்தான் தான் இருந்தார் மக்களாலே எதுவுமே செய்ய முடியாது ஆனால் இந்த விஷயத்தில கட்டாயம் ஜனாதிபதி கமனம் எடுக்கணும் ஏனென்று கடந்த வாரம் நான் ஒரு இடத்துக்கு பிரயாணம் செய்திருந்த பொழுது அந்த வாகன ஓட்டுநர் தமிழராக இருந்தார் அந்த வாகனத்தில் நான் பிரியாணம் செய்து கொண்டிருந்த பொழுது ரெண்டு பெரும்பான்மை இனத்தவர்கள் ஒரு இளைஞரும் இன்னொரு முதியவரும் அங்கு இருந்தார்கள் அந்த வாகனத்தில் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மைல் பிரியாணம் செய்து கொண்டிருந்த பொழுது அவர் முதல்தரம் இங்கே வடக்கு நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது அந்த சிங்கள இல்லைஞர் சொன்னது ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கேட்கின்ற பொழுது நீங்கள் சொல்கின்ற பதில கேட்க எனக்கு உண்மையாக பெருமையா இருக்கிறது இப்படி ஒரு தலைவனை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்று இருந்தால் தலைவன் இல்லாவிட்டால் இறைவன் என்று சொல்ற அளவுக்கு இந்த முப்பது வருஷம் கடந்தும் இன்று யுத்தம் முடிஞ்சு பதினைஞ்சு வருஷம் கடந்தும் அந்த தலைவனை நீங்கள் நெற்கீர்கள் அந்த ஆட்சியினி கிடைக்காதோடு நெற்கிறீர்கள் அப்படி ஒரு நல்ல தலைவனை நீங்கள் பெற்றிருக்கிறது நீங்க பெருமைப்பட வேணும் என்ற இளைஞன் சொன்னான் சிங்களத்தில் அவர் சொல்றார் அதற்கு பிறகு சொல்றார் எங்கட இனத்தில எத்தனை ஜனாதிபதிகள் வந்து போனார்கள் ஆனால் ஒரு ஜனாதிபதியும் எங்கட மக்கள் அஞ்சு சதவீதத்துக்கும் கணக்கெடுக்கிறே இல்லை ஆனா உங்களை இணைச்சு நான் பெருமைப்படுறேன் என்று சொன்னார் எந்த ஒரு ஜனாதிபதியையும் எங்கட மக்கள் கணக்கிலேயே பெரியளவாக எடுக்கவில்லை இப்போது ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார் அவருடைய மீதி காலத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னார் உண்மையில நாங்கள் ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு இடத்துல தான் இருந்திருக்கின்றன ஆனால் இந்த மாதிரியான அத்துமீறல்கள் ஆக்கிரமிப்புகள் அதாவது சர்வதேச நடைமுறைகளுக்கு புறம்பான செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்த வேணும் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஜனாதிபதி அவர்கள் தர வேணும் அல்லாவது பிரதமராவது தர வேணும் ஏனென்றால் நிறைய விடயங்கள் இது தொடர்பாக நான் சொல்ல இருக்குது நானும் பக்கத்தில் இருந்த நான் எனக்கு நிறைய விடயங்கள் தெரியும் செஞ்சோடு தொடர்பான அனைத்து விடயங்களும் என்ப என்னுடைய கண் பார்வையில நடைபெற்ற முடியங்கள் இவர் வந்தா பிறகு கூட குறிப்பிட்ட காலம் நான் போயிருந்தேன் என்று சொன்னால் ஒரு முறை அந்த பிள்ளைகள் இந்த அழுகுறல் கேட்டது பெண் பிள்ளைகள் கத்தி கத்தி அழுதார்கள் நான் அந்த வீட்டில் நிக்கிறேன் என்னுடைய வீட்டில் நிக்க அழுகிறார்கள் நான் உடனே போய் ஏன் இவர்கள் அழுகிறார்கள் என்று கேட்ட பொழுது இந்த மேட்டன் சொன்னா சரஸ்வதி பூசைக்கு செந்திரேசாவுக்கு பாம்பாட சட்டை அணிந்து வர சொல்லி ஒரு தேங்காயும் கொண்டு வர சொல்லி இருக்கிறார்கள் அதனால பாவாட சட்டை இவர்களுக்கு இல்லை அதனாலே அழுகிறார்கள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினைந்து பேர் அழுகிறார்கள் அப்ப எத்தனை பேருக்குன்னு கேட்க கூட அப்பே இருக்கும் பாவாட சட்டை போட்டு விட வேணும் பாவாடை இல்லை நான் கிட்ட நீ அவர் அவரை தானே தலைவர் அவர்கிட்ட கேட்டு பண்ணுங்கள் இல்லை இல்லை அவர் அப்படி ஒன்றும் செய்யலாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொன்னார் எனக்கு நான் உடனே போய் அந்த அவ்வளவு பேருக்கும் பாவாடை சை சட்டை தைக்கிறதுக்காக பன்னெண்டு சாரிகளை எடுத்து வந்து வில சாரிகளை எடுத்து வந்து கொடுத்தேன் அந்த பிள்ளை சொல்லிச்சுது இதுல ரெண்டு மிக அழகான சாரிகள் இருக்கின்றபடியில ரெண்டு டான்ஸ் பிள்ளைகள் இருக்கிறபடியால் நான் அவர்களுக்கு கொஸ்டியூமை தைச்சு கொண்டு பத்து பிள்ளைகளுக்கும் பாவாடை சட்டையை நான் தைச்சு கொடுக்கிறேன் எவ்வளவு கூலி என்று கேட்டு அந்த கூலி காசை நானே தருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன் அப்படி நாங்கள் அணு வளர்த்த அந்த செஞ்சோலை இன்றைக்கு அது எவ்வளவு சீரழிவை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது என்பது சர்வதேசத்துக்கு தெரியும் அங்க இருக்கின்றவர்களும் குமரன் பத்மநாதனுக்கு செஞ்சோல அவர் தேசியவாதி தேசியத்தை நேசித்தவர் என்றெல்லாம் நினைத்து அவர்களும் அவருக்கு அள்ளித்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே இந்த இந்த விடயத்திலே செஞ்சோலை இருக்க வேண்டும் ஏனென்றால் அது தலைவரான நேசிக்கப்பட்ட ஒரு இடம் ஆனால் இந்த சீர்கேடுகள் அங்கே இருக்கக்கூடாது எனவே உடனடியாக இந்த ஊடக சந்திப்பின் மூலம் நான் இந்த விஷயத்தை தெரிவிக்க வந்திருக்கின்றேன் ஒரு உடனடியாக இந்த மதிலை அகற்றப்படாவிட்டால் அந்த மதிலை நான் அகற்றியே தீர்வேன் அதுதான் உறுதி செஞ்சோலை இல்லம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட ரூபன் விமலேஸ்வரி இன்றைய தினஞ்சால் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்தையில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்